ஃப்ரூட் மரம் உள்ளது. அதில் கொத்து கொத்தாய் ஸ்டார் ஃப்ரூட் பழங்கள் காய்த்து குலுங்கும் அழகிய காட்சி. இது உடலுக்கு நன்மை பயக்கும். ரசாயனம் கலக்காமல் இயற்கை முறையில் விளைந்த ஸ்டார் ஃப்ரூட். தமிழில் இதுக்கு நட்சத்திர பழம் என்று பெயருண்டு. இது உடலுக்கு தீங்கு விளைவிக்காது, குளிர்ச்சியை உண்டு பண்ணும். அப்படி ஒரு வினோதமான பழம். இந்த பழத்தை பறிப்பதற்காக ஆயத்தமாவோம். இங்கே ஒரு நண்பர் நவீன முறையில் பழம் பறிக்கும் கருவியை ஆ அமைத்துள்ளார். அது முதல் முறையாகவே கீழே விழுந்துள்ளது. சரி, பறியுங்கள் தலைவரை, பார்க்கலாம். சரி, ஒன்று ஒன்று விழுந்தாச்சு. சரி, மூன்று மூன்று ஸ்டார் ஃப்ரூட்டுகள் வெற்றிகரமாக பறித்து விட்டார். ஆ நான்கு. ஆ கீழே விழுந்து. ஆ நாலாவது கீழே விழுந்தது.
இல்லை,
இது இனியும் நவீன மாடலாக்கணும் தோட்டையை.
ஆமாம், பெருசாயிரும்.
ஒரு சஞ்சி கட்டுவோமா?
கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும்.
இதே போதுமா?
இல்லை, கொஞ்சம் பெருசாக இருந்தால் நிறைய காய் விழும்.
சரி சரி, இப்போதைக்கு இதை வச்சு பறிப்போம். சரி, கைக்கு எத்தக்கூடியதெல்லாம் பறிங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு எல்லா ஊர்களிலும் கிடைக்காது. இதை இதுவரை பார்க்காத நபர்கள் ஏராளம் உண்டு.
இல்லைன்னா இது வந்து ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒன்று புளி, இது இது இனிப்பானது.
எப்படி? இது இனிப்பானது இல்லையா?
ஆமாம், ரெண்டு வெரைட்டி வரும்.
ஸ்டார் ஃப்ரூட்டு புளிப்பானது உண்டு, இது இனிப்பானது.
இனிப்பானது. இது இது பெரிய காய்,
ஆமாம், பெரிய காய் இனிப்பாக இருக்கும்.
இனிப்பாக இருக்கும்.
சரி, வெற்றி உண்டாகட்டும். தொடங்குங்கள் பணியை. ஏணி எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா?
ஆ, இனி இருக்கணும்னா இப்போ கொஞ்சம் பறிப்போம், பறிச்சுட்டு.
கவனமுடன் கவனமுடன் ஏறவும். காற்று பலமாக அடிக்கிறது.
ஒன்றாவது இந்த எலெக்ஷன்.
ஓ, எலெக்ஷன் ஒன்று, எலெக்ஷன் ஒன்று, மழை ஒன்று.
ஆமாம், ரெண்டாவது மழை ஒன்று.
மழையில் தண்ணி நிரம் நிரம்பினதுனால திற்பரப்பு சீசன் இந்த முறை சரியாக அமையவில்லை.
அதுக்கு பிறகு வந்துட்டு இந்த போட்டிங் என்ட்ரன்ஸ் பிரச்சனை.
ஆ, போட்டிங் கொடுக்கலையா?
இல்லை, போட் என்ட்ரன்ஸில் டிக்கெட் விழிச்சு கொடுக்க மாட்டோம்.
ஓ சரி.
ஸ்டார் வெரைட்டி ரெண்டு மூணு உண்டு, நிறைய இருக்குது.
ஆ, வெரைட்டி நிறைய இருக்கு இல்லையா?
இந்த இது வந்துட்டு ரொம்ப நல்ல குவாலிட்டி குவாலிட்டியான ஐட்டம்.
எது? ஆ,
இது ரொம்ப குவாலிட்டியான ஐட்டம், நல்ல ஐட்டம்.
இது நல்லா ஐட்டம் இல்லையா? ஆ, இதில் சின்னதாக இருக்கும் ஒன்று, சோப்பாக இருக்கும், அது நல்லா இருக்கா இல்லையா?
சின்னதாக இருக்கும். ஆ, இல்லை புளிப்பு அதிகம்.
புளிப்பு அதிகம் இல்லையா?
ஆமாம், இது புளிப்பு இருக்காது,
இது புளிப்பு இல்லை, இது விலை இல்லைன்னாலும் கூட இனிப்பாக தான் இருக்கும்.
இனிப்பாக இருக்கும். இந்த கவர் ஃபுல்லாகும் போதாக்கும் அதுக்கு மேலே ஃபுல்லாக மூணு காய் நாலு காய் தான் கவருக்குள்ள பிடிக்கும்.
சரி, காய் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆமாம்,
இது ஒரு கிலோ நான் ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கினேன்.
ஆ நூறுரூவா இல்லை மாட்டோம் சொல்லுங்க.
ஒரு கால் கிலோ நூறுரூவா வேலூர் மாவட்டத்தில். இங்கே விற்குமா? இங்கே விற்காது.
இல்லை, ஏன்னா ஜனங்களுக்கு தெரியாது. நம்ம நானூறுன்னு சொல்லும்போது முகத்தை துளிச்சிட்டு போகணும். இது இது நல்ல கொஞ்சம் ஆள் உண்டு.
ஓஹோ, ஆ ஆ,
ஸ்கூல் லீவாக இருந்தாலும் அருகில் ஆள் வரும்.
ஆள் வரும் இல்லையா?
ஆ, ஸ்கூல் இருந்தால் ஆள் இல்லை.
ஆ
இது பறிக்க முடியாது.
சரி
இல்லை, மூணு காய் பறிக்க முடியாது.
சரி, இதில் வேணா எண்ணி வச்சு ஏறுங்க தலைவரே.
சரி, நினைக்கிறேன் கொஞ்சம் மேக்ஸிமம் பறிக்கணும், பறிக்கு.
சரி, கவனமுடன் செல்லவும்.
சரி.